ஒரு சிம்பிளான செவ்வாய்க்கிழமை லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு சிம்பிளான லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு 3 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இப்போ வந்து சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ அந்த வாழைக்காயை நறுக்கிக்கலாங்க. தோலை சீவிட்டு நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாழைக்காயிலே நிறைய பண்ணலாம். நான் இப்போ ஒரு மாதிரி பண்ணியிருக்கேங்க, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். எப்போதும் பண்ணுறது தான், வீட்டில் அடிக்கடி இது மாதிரி பண்ணுவேன். வாழைக்காயே ரொம்ப வாங்க மாட்டோம், கம்மியாக தான் வாங்குவோம். ஏன்னா பொண்ணுக்கு அவ்வளோவா பிடிக்காது வாழைக்காய். இந்த இன்றைக்கி ஆனால் சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சாப்பிட்டா. வாழைக்காயை நல்லா தோல் சீவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கிறேங்க. நறுக்கிட்டு எல்லா வாழைக்காயும் இதே மாதிரி நறுக்கிக்கலாம். இதே மாதிரி நறுக்கிட்டு டீப் ஃப்ரையும் பண்ணலாங்க. ஆனால் நான் டீப் ஃப்ரை பண்ணல, சப்ஜி தான் பண்ண போகிறேன். தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. இந்த மாதிரி நறுக்கியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த வாழைக்காய் எல்லாமே ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த வாழைக்காய்க்கு எவ்வளோ நம்மளுக்கு காரமோ அந்த அளவுக்கு இப்போவே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு 3-4 பல்லை எடுத்து நல்லா இடிச்சிட்டு அதில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. தோலோடு தான் இடித்து போட்டிருக்கேன். வந்து தோலோடு வச்சு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க, நம்ம வச்சிடலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க ரசம் வைக்க போகிறேன். சிம்பிளான ஒரு ரசம் தான் வைக்க போகிறேன். அதுக்கு இப்போ இந்த 2 தக்காளியும் கொஞ்சமாக நறுக்கிட்டு, நல்லா பெருசாக இருக்கனால அப்படியே வச்சு கரைக்க முடியாதுன்னு நறுக்கிட்டு கரைச்சி வச்சுக்கலாம். கையால் கரைச்சி வச்சோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு பண்ணுறத விட கையால் கரைச்சி வச்சோன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த 2 தக்காளியும் நறுக்கிட்டு நல்லா எவ்வளோ கரைக்க முடியுமோ கரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு அது காயட்டுங்க. அந்த வாழைக்காய்க்கு தான் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காயட்டும். காஞ்சோன்னே கொஞ்சமாக அந்த சோம்பு அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. தாளிப்புக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் எடுத்து அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. அது வெந்துருச்சுன்னா வாழைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான ஒரு ரெசிபி, டக்குன்னு ரெடி ஆயிரும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், வாழைக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசத்துக்கு கொஞ்சமாக தக்காளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதனை புளியை கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு அதிலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு எவ்வளோ நம்மளுக்கு ரசம் வேணுமோ அந்தளவுக்கு வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து பூண்டு அதுலேயே சில பேர் பச்சை மிளகாயெல்லாம் போடுவாங்க. நான் மிளகு கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுருக்கேன். காரம் போதும், இந்த காரமே போதும். இதெல்லாம் நல்லா இடித்து வச்சுக்கலாம். அதில் 2-3 கருவேப்பிலையும் போட்டு இடித்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு தாளிக்கிற கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக கடுகு, உளுந்து, பெருங்காயம் போட்டிருக்கேன், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நல்லா கிண்டிட்டு அதிலே வந்து அது என்ன சொல்கிறது, நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இஞ்சி பூண்டு, சாரி பூண்டு, மிளகு, ஜீரகம்லாம் அதையும் எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக இதிலே வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. அதில் போடுறத விட நம்ம இந்த வதக்குறதுல போட்டோம்னா நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வதக்கிட்டு நான் அந்த அடுப்பில் வந்து ரசம் வச்சுருக்கேன். அதோடு போட்டு நல்லா தாளித்து கொட்டிட்டு அது நல்லா முறக்கட்டி வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுறக்கூடாது. முறக்கட்டி சிம்பிளான ரசமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி ரசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாரி வறுவல். அதுக்கப்புறம் இந்த அப்பளம் நான் அவ்வளோவா வாங்க மாட்டேன், பசங்களுக்கு பிடிக்குன்னு கொஞ்சம் போல் வாங்கி பொரிச்சு வச்சுருக்கேன். சூப்பராக லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.